ஆனால் எனக்கு தெரியலிங்கன்னா நம்முடைய அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் பிரதமர் அவங்களை சந்திப்பதற்காக அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தாங்களா என்பது எனக்கு தெரியாது. அதனால் தெரியாத ஒரு விஷயத்தை நான் உகிச்சு சொன்னேன் அப்படின்னா அது தப்பாக போயிருங்க, தெரியாத
சார், பிரதமரை பார்த்தீங்க, உங்க கையை இறுக பற்றி பேசினாரு.
சார் எடப்பாடி அவ-
எப்படி இருக்கு அந்த உணர்ச்சியோட அந்த பார்வை? அந்த
இல்லைங்கண்ணா. பிரதமரை பொறுத்தவரை எப்பொழுதுமே நான் சொல்வது ஒன்றுதான், நாங்கள் எல்லாம் சாதாரண தொண்டர்கள் தான். அது எப்போ நம்ம தோளில் தட்டி கொடுத்தாலும் சரி, கையை பிடித்தாலும் சரி, எங்களை பொறுத்தவரை அது தமிழக மக்களுக்கு தன்னுடைய அன்பை எங்கள் மூலமாக சொல்கிறாரு. தமிழகத்தில் நடக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கு அன்பை எங்கள் மூலமாக சொல்கிறார். அப்படித்தாங்க நாங்கள். காரணம், நாங்கள் அருகில் இருக்கிறோம், பிரதமரை பார்ப்பதற்கான வாய்ப்பு எங்களுக்கு அதிகமாக இருக்குது. தொண்டர்கள் கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறாங்க, மேடைக்கு பக்கத்தில் அமர்வதற்கான வாய்ப்பு தொண்டர்களுக்கு இல்லை. காரணம் பாதுகாப்பு காரணங்களுக்காக. ஆனால் எப்பொழுதும் என்னை பொறுத்தவரை யாரிடம் பிரதமர் அன்பு காட்டினாலும் கூட அந்த அன்பு தொண்டர்கள் மீது காட்டக்கூடிய அன்பை தான் எங்கள் மேலே காட்டுறாங்க. எப்பொழுதும் என்னுடைய பார்வை அப்படித்தான்.
சார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோதாவரி காவிரி இணைப்புக்கான நிதியை வழங்கணும்னு சொல்லி பிரதமர்கிட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க. நிதி வழங்குறதுக்கு நீங்க பிரதமர்கிட்ட வலியுறுத்துறீங்க.
இல்லை, ரிவர் இன்டர்லிங்கிங் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கனவு, அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை முழக்கம். எப்படி ஒரு ஒரு ஆட்சி காலத்திலும் கூட நம்ம ரெண்டாயிரத்தி பதினான்குல மூன்றாவது ஃபைவ் இயர் பிளாக்ல இருக்கிறோம். இரண்டு அஞ்சு வருஷத்தை முடிச்சுட்டு மூன்றாவது அஞ்சு வருஷம் எப்படி படிப்படியாக ஒன்றொன்றையும் நாம் செய்து கொண்டு வருகின்றோமோ, இந்த நதிநீர் இணைப்பு என்பது பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக நடத்தி காட்டிய தீரும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைங்கண்ணா. அதற்கு இருக்கக்கூடிய பொருட்செலவு நம்ம எல்லோருக்குமே தெரியும். என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ் எல்லாம் எங்கேயும் கூட பாரதிய ஜனதா கட்சி நதிநீரை இணைக்க மாட்டோம் என்று சொல்லியதில்லை. எல்லா இடத்துலையும் இணைப்போம் தான் சொல்றோம். அந்த நதிநீர் இணைப்புல மிக முக்கியமாக கோதாவரி காவேரி இதனுடைய இணைப்பு மிக முக்கியமா இருக்கும். ஏன்னா கேஞ்சஸ் ரிவர் தான் மெயின் ரிவர். அதனுடைய தண்ணீரை தான் திருப்பி நம்முடைய பகுதி கொண்டு வரணும். அதை ஒரு ஒரு லிங்க் ரிவராக இணைச்சிக்கிட்டே வரணும். இன்னைக்கு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக நார்தன் பார்ட் ஆஃப் இந்தியாவில் ஒரு ஒரு ஆண்டும் வரக்கூடிய வெள்ளப்பெருக்குனால இரண்டரை லட்சம் கோடி ரூபாய் மக்களுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படுது, two and half lakh crore. ஆனால் சவுத் இந்தியா குறிப்பாக தமிழகம் நம்ம பகுதிக்கு வறட்சி இன்னைக்கு ஆரம்பித்து விட்டது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை நம்முடைய மாநிலத்திற்குள்ள உற்பத்தியாகக்கூடிய பெரிய நதி எதுவும் இல்லை, பெரிய நதி இல்லை. ஆனால் காதா கோதாவரி காவேரி இணைப்பு என்பது நிச்சயமாக அது நடத்தப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு. அதை இன்னைக்கு இந்தியாவில் ஒரு அரசியல் தலைவரால் அது முடியும் என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். இது தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை முழக்கமும் இதுதான். நிச்சயமாக அதற்கான காலம் வரும் என்பது எங்களுடைய நம்பிக்கை. அதே நேரத்தில் எதிர்க்கட்சி தலைவர் இன்னொரு விஷயத்தையும் நீங்க குறிப்பிட்டீங்க, ஃபார்மர்ஸ் நம்முடைய விவசாய நண்பர்களுக்கான சிபில் ஸ்கோர், அது தொடர்ந்து மத்திய அரசு பரிசீலனை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நான் விவசாயிகளை பொறுத்தவரை சிபில் ஸ்கோரை கொண்டு வருவது கஷ்டம். இது அன்னைக்கு மத்திய அரசு எங்கேயும் யாருக்கிட்டையும் சொல்ல சிபில் ஸ்கோர் போடுங்கன்னு, அது வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய ஒரு ஒரு பேங்க்கும் சிபில் ஸ்கோரை போடுறாங்க. அதனால் நம்மை பொறுத்தவரை விவசாய பெருமக்களுக்கு மாசம் மாசம் சம்பளம் வாங்குறவங்க கிடையாது. மாசம் மாசம் சம்பளம் வாங்குறவங்க இஎம்ஐ கட்டுறவங்களுக்கு சிபில் ஸ்கோர் போடலாம்.
மூன்று மாதத்துக்கு ஒரு முறை வருமானமோ ஆண்டுக்கு ஒரு முறை வருமானம் வரக்கூடிய விவசாயிகளுக்கு, ஏன்னா பயிர் அறுத்தா தான் வருமானம் வரும், அவங்களுக்கு நம்ம சிவில் சிபில் ஸ்கோர் போடவே முடியாது. அதனால் அதிலும் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து நாங்களும் உறுதியாகத்தான் இருக்கின்றோம். ஒரு விவசாய பெருமகன் வேற ஏதாவது ஒரு கடன் கேட்பதற்காக வங்கியை அணுகும் பொழுது அவங்க கிட்ட சிபில் ஸ்கோர் கேட்டாங்கன்னா அது தவறான ஒரு நடைமுறை. அது மத்திய அரசும் இதை உணர்ந்து தான் இருக்குதுங்கண்ணா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது C four Tech Tamil channel. Like, share and subscribe பண்ணுங்க.